வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஜாதகத்தில் வந்து பார்க்க சொல்ல ஒரு கமாண்ட் வந்து கேட்டிருந்தாங்க. வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதுலேருந்து வந்து ஒரு கமாண்டு கேட்டிருந்தாங்க, சென்னையிலேருந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தான் வந்து இந்த பதிவு வந்து போடுறேன். இந்த மாதிரி வந்து பார்க்க சொல்ல அந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்குறீங்கனாக்கா உங்களுடைய அந்த கேள்வி வந்து பார்க்க சொல்ல கீழே கமாண்டில் கொடுங்க. அடுத்து வர அந்த வீடியோவில் பதிவில் உங்களுக்கு உண்டான கேள்வி வந்து நான் வந்து அந்த பதிவில் போடுறேன். அது முன்னே வந்து பார்க்க சொல்ல இந்த வீடியோவை பார்க்குறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் வந்து பார்க்க சொல்ல ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றியாக இருக்கும். இப்போது இவங்க என்ன கேட்டுக்கிறாங்கனாக்கா, என் மகளுக்கு தாரதோஷம் இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பார்க்க சொல்ல அந்த தாரதோஷம் வந்து பார்க்க சொல்ல அந்த தசாபுத்தி வந்தால் தான் பெரும் அந்த பாதிப்பு ஏற்படும் ஒழிய அந்த தசாபுத்தி வரலனாக்கா இப்போ அந்த அளவுக்கு பெரிய அளவில் பாதிக்காது. இப்போ இந்த இடத்துல வந்து பார்க்க சொல்ல நடக்கிற தசை சனி தசை போயினுக்குது. சனி வந்து 2014லேருந்து சனி தசை போயினுக்குது. அந்த சனி வந்து யாருனாக்கா துலா லக்னத்துக்கு 3க்கு 4 கூடிய அதிபதி 8ஆம் வீட்டில் நட்பு வீட்டில் உட்காந்துக்கிறாரு. நட்பு வீட்டில் உட்காந்து வளர்பிறை சந்திரனுடைய அந்த பார்வையில் அந்த சனி இருக்கிறது ஒரு விசேஷம். கூட வந்து என்னென்னாக்கா குருவுடைய அந்த சேர்க்கையில் வந்து சனி இருக்கிறது. சனி தசை யோகமான பலன் தான் செய்யும், ஒன்றும் அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை. அப்போ அந்த 8ஆம் வீட்டில் அந்த சனி சம்மந்தப்பட்டு இருக்கிறது அந்த இடம் வந்து கொஞ்சம் அந்த பாதிப்பு அடையுமானாக்கா நட்பு வீட்டில் தான் வந்து அந்த சனி உட்காந்துக்கிறாரு. வளர்பிற சந்திரனுடைய பார்வையில் சனிக்கிறாரு. அதே மாதிரி 3க்கு 4 கூடிய அதிபதி 8ஆம் வீட்டில் இருக்கிறது ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு. சனி வந்து பார்க்க சொல்ல இந்த இடம் வந்து அந்த அளவு வந்து பாதிப்பு இல்லை. நவாம்ச காலத்தில் நட்பு வீட்டில் சனி வந்து நல்லா பலமாக இருக்கிறது ஒரு சிறப்பு. அப்போ இந்த சனி தற்சமயம் வந்து நடக்கிற தசை வந்து பார்க்க சொல்ல சந்திர புத்தி போயின்னு இருக்குது. இந்த சந்திரன் வந்து பார்க்க சொல்ல இந்த இடத்துல சனிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த லக்னத்தை வந்து பாதிக்கும். லக்னத்தை வந்து பாதிக்கும்னா 10 அந்த லக்னத்திலிருந்து 10ஆம் இடம் சம்மந்தப்பட்ட அந்த சந்திரன் வந்து சனிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் பிரச்சனை வந்து ஏற்படும். இந்த இடம் வந்து லக்னத்தில் அந்த சந்திரன் இருக்கிறதுனால லக்னாதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த தொழில் ரீதியாக வந்து பார்க்க சொல்ல வம்பு வழக்கு பிரச்சனை சம்மந்தப்பட்டது கொஞ்சம் பாதிக்கும். சுக்கிரன் வந்து பார்க்க சொல்ல கலத்திரக்காரங்க சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால திருமணம் வந்து பார்க்க சொல்ல லேட்டாக அமைகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இந்த சந்திர புத்தியில் கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். அந்த மாதிரி வந்து பார்க்க சொல்ல குடும்ப வாழ்க்கை கொஞ்சம் பாதிக்கும். இப்போது வந்து அடுத்து வர அந்த சனி வந்து பார்க்க சொல்ல 2027 ஜனவரி மாதம் வரையும் அந்த சந்திர புத்தி இருக்கிறது கொஞ்சம் அந்த அளவுக்கு அந்த புத்தி சிறப்பு இல்லை. அடுத்து வர அந்த செவ்வாய் வந்து பார்க்க சொல்லலாம், அவர் தான் யாருனாக்கா அந்த துலா லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி கணவன் ஸ்தானம். இந்த கணவன் ஸ்தானம் செவ்வாய் வந்து கேதுவுடைய சாரத்தில் இருக்கிறாரு. இந்த இடத்துல வந்து நீங்கள் பார்க்கலாம், செவ்வாய் வந்து பார்க்க சொன்னால் கேதுவுடைய அந்த சாரத்தில் இருக்கிறது அந்த அளவுக்கு சரியில்லை. அதே மாதிரி கூட கேதுவுடைய அந்த சேர்க்கையிலே வந்து அந்த செவ்வாய் இருக்கிறது சரியில்லை. 7ஆம் அதிபதி கேதுவுடைய சாரத்தில் கேதுவுடைய சேர்க்கையில் இருக்கிறது கணவன் ஸ்தானம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு உட்காந்துக்கிறாரு. அப்போது இந்த இடம் வந்து கணவன் ஸ்தானம் பாதிக்கப்பட்டு உட்காந்துக்கிறாருனாக்கா நட்பு வீட்டில் தான் வந்து உட்காந்துக்கிறாரு. கூட வந்து கேது வந்து நட்பு அந்த இடம் வந்து பார்க்கணும், நட்பு வீட்டில் இருக்கிறது ஒரு சிறப்பு. அப்போது இந்த இடம் 7ஆம் அதிபதி செவ்வாய் கேதுவுடைய அந்த சேர்க்கையில் இருக்கிறது கணவன் ஸ்தானம் பாதிக்கப்பட்டு இருக்குதுனாக்கா அவர் வரப்போகிற அந்த பாப்பாவுக்கு வரப்போகிற அந்த கணவன் வந்து எப்படி இருப்பாங்கனாக்கா, ஒன்று அந்த காவல் சம்மந்தப்படுறது, அந்த பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட துறையில் அந்த மாதிரி வந்து பார்க்க சொல்ல வந்து அந்த கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அந்த லைனில் அந்த மாதிரிலாம் வந்து பார்க்க சொல்ல கொஞ்சம் இருப்பாங்க. இதில் வந்து என்னென்னாக்கா 7ஆம் அதிபதி கேது, 7ஆம் அதிபதி கேதுவுடைய சாரத்தில் இருக்கிறது கணவன் வந்து பார்க்க சொல்ல அவரோட செய்கிற தொழில் வந்து பார்க்க சொல்ல கொஞ்சம் கடினமான ஒரு தொழிலாக இருக்கும். கடினமான போலீஸ் உத்தியோகமும் ஒரு கடினமான ஒரு உத்தியோகம் தான். அந்த மாதிரி வந்து பார்க்க சொல்ல மருந்து சம்மந்தப்பட்ட துறையில் வந்து வருவாங்க. அந்த மாதிரி வந்து இராணுவம் பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட துறையில் வந்து அந்த மாதிரி வந்து பார்க்க சொல்ல அந்த கணவன் ஸ்தானம் வந்து அந்த மாதிரி ஒரு அமைப்பு, அந்த மாதிரி வந்து அந்த பாப்பாவுக்கு அந்த மாதிரி ஒரு கணவன் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் வருவாங்க. இந்த மாதிரி வந்து பார்க்க சொன்னால் 7ஆம் அதிபதி கேது சாரத்தில் நின்று கேது அவர் சேர்ந்து இருக்கிறதுனால திருமணம் வந்து பார்க்க சொல்ல கொஞ்சம் வரப்போகிற மாப்பிள்ளை எல்லாமே அவ்வளோ சீக்கிரம் அமையாது. கொஞ்சம் வருவாங்க, பார்ப்பாங்க, அந்த மாதிரி போய் இருப்பாங்க. சரியான முறையில் வந்து அந்த வரன் வந்து சீக்கிரம் வந்து அமையாமல் போகிறதுக்கு இந்த கிரக சேர்க்கை ஒரு காரணம். அப்போது இந்த இடத்துல வந்து பார்க்க சொன்னால் அந்த மாதிரி ஒரு இப்போது அந்த காவல் சம்மந்தப்பட்டது, பாதுகாப்பு சம்மந்தப்பட்டது, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் அந்த மாதிரி அந்த வரன் வந்து வந்தால் தான் திருமணம் வந்து அமையிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். வேறு துறையில் வந்து பார்க்க சொல்ல அந்த கம்பெனி தனியார் கம்பெனியில் இந்த ஏன்னா ஒரு மற்ற வேலையில் வந்து பார்க்க சொல்ல அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்க்க சொல்ல வரன் வந்து அமையாது. அவங்களுக்கும் வந்து ஒரு பிடிப்பு இருக்காது, பாப்பாவுக்கும் ஒரு பிடிப்பு இருக்காது. இந்த இடம் வந்து பார்க்க சொல்ல மாங்கல்ய சனாதிபதி அவர் வந்து அந்த லக்னத்துக்கு 6ஆம் வீட்டில் இருக்கிறது ஒரு கெடுதல் பலன் கொஞ்சம் தீமையாக இருந்தால் கூட அவர் வந்து அந்த இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறது நவாம்ச கட்டத்தில் ஆட்சியாக இருக்கிறது ஒரு சிறப்பு. அதனால் எல்லா இடத்துலையுமே வந்து பார்க்க சொல்ல எதிர்த்து நின்று எல்லா சூழ்நிலையும் வந்து பார்க்க சொல்ல வந்து அந்த எல்லா கஷ்டத்தையும் தாங்கி வர கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு இயற்கையாகவே இருக்கும். அதனால் பயப்படுற மாதிரி ஒன்றும் கிடையாது. இதில் வந்து சனி தசை வந்து பார்க்க சொன்னால் இந்த இடத்துல 3க்கு 4 கூடிய அதிபதி நட்பு விட்டு தான் போனார். 8ஆம் இடம் வந்து கொஞ்சம் பாதிப்பு வந்தால் கூட அந்த இடம் வந்து துலா லக்னத்துக்கு நட்பு வீடு. அதனால் சனி தசை மிகப்பெரிய யோகமான திசையாக இருந்தால் கூட கொஞ்சம் பரவாயில்ல, நல்லாயிருக்கும். அதனால் வந்து பார்க்க சொல்ல இந்த சனி தசை வந்து பாப்பா வந்து பார்க்க சொல்ல நிச்சயமாக அந்த குரு சனி அது மாதிரி வந்து பார்க்க சொல்ல இந்த சேர்க்கையில் வந்து இருக்க சொல்ல ஒரு டிப்ளமோ தொழிற்கல்வி பாப்பா வந்து ஒரு டிகிரி வந்து கன்ஃபார்மாக முடிச்சிருக்கோம். அப்போது வந்து இந்த இடம் வந்து பார்க்க சொன்னால் மாங்கல்ய சேனாதிபதி பாதிக்கப்பட்டுக்கிறதுனாக்கா சனி தசை அந்த அளவுக்கு பெரிய அளவில் பாதிப்பெல்லாம் வந்து ஏற்படாது. வீடு கொடுத்த ஒரு சுக்கிரன் நல்லா உச்சம்பட்டு இருக்கிறதும் நவாம்ச கடத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறது ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு. அதனால் இதில் வந்து தாரதோஷம் அந்த அளவுக்கு பெரிய இல்லை, பெரிய அளவில் பாதிக்காது. கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவு கொஞ்சம் இருந்தால் கூட பெரிய அளவில் பாதிப்புகளை கன்ஃபார்மாக சொல்லலாம். சனி நட்பு வீட்டிலிருந்து குருவோடு சேர்ந்து இருக்கிறது ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு. இந்த குரு வந்து 3க்கு 6 கூடிய அதிபதியாக இருந்தால் கூட அந்த இடத்துல சனி இயற்கையான சுபகிரகமாக இருக்கிறதுனால அந்த அவருடைய அந்த இயற்கையான குணம் சனிக்கு வந்து கண்டிப்பாக வந்து அந்த கொடுக்கும். அதனால் 3ஆம் இடம் குடும்ப சம்மந்தப்பட்டதெல்லாம் சின்ன சின்ன ப்ராப்ளம் இருந்தால் கூட அதெல்லாம் தாங்கி வருவாங்க. 6ஆம் இடம் வந்து கடன் சம்மந்தப்பட்டது, கணவனால் கொஞ்சம் தொந்தரவு சின்ன சின்ன தொந்தரவு வந்தால் அதெல்லாம் தாங்கி வருவாங்க. அதே மாதிரி திருமணம் வந்து லேட்டாக அமைஞ்சால் கூட நல்ல இடத்துல வந்து வாழ்க்கை அமைகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். லேட்டாக அமைகிற மாதிரி காலங்கடந்து திருமணம் பண்ணால் கூட நல்ல இடத்துல வந்து பார்க்க சொன்னால் திருமணம் கண்டிப்பாக வந்து நல்ல இடத்துல கணவன் வந்து பார்க்க சொன்னால் அந்த வரன் வந்து நிச்சயமாக அமையும். அப்போது இந்த இடத்துல வந்து அவங்க கேட்ட மாதிரி தாரதோஷம் இந்த இடத்துல கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லலாம். பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது, தைரியமாக இருக்கலாம். அப்போது இந்த இடத்துல வந்து அந்த தாரதோஷம் நிச்சயமாக வராதானாக்கா அந்த அளவுக்கு வந்து பார்க்க சொல்ல பெரிய அளவில் பாதிக்காதனாக்கா அந்த பாதிப்பு கொஞ்சம் கொடுக்கும். அந்த பாதிப்பிலிருந்து இந்த ஜாதகக்காரர் வந்து பார்க்க சொல்ல தாண்டி வந்துடுவாங்க. எல்லாத்தையும் தாண்டி சூழ்நிலை தாண்டி எல்லாமே வந்துடுவாங்க. குடும்பத்தில் வந்து பார்க்க சொல்ல கணவனாக கூட அந்த பிரச்சனை இருந்தால் கூட அதை அனுசரித்து போக வேண்டிய சூழ்நிலை வந்து கண்டிப்பாக வந்து ஏற்படும். அதனால் இந்த இடத்துல வந்து சனி திசையில் சந்திர புத்தி கொஞ்சம் 2027 வரலையும் கொஞ்சம் அந்த புத்தி சரியில்லை. அடுத்து வர அந்த செவ்வாய் வந்து பார்க்க சொன்னால் அவர் அந்த லக்னத்தையும் 8ஆம் இடம் மாங்கல்ய ஸ்தானத்தையும் வந்து அந்த செவ்வாய் வந்து அந்த சுக்கிரனை பார்க்கறது அந்த செவ்வாய் வந்து அந்த அளவுக்கு சரியில்லை. செவ்வாய் புத்தியும் வந்து பார்க்க சொல்ல சரியில்லை. அடுத்து வர அந்த ராகு புத்தி வந்து பார்க்க சொல்லலாம் அந்த செவ்வாய் வந்து நேரடி பார்வையில் அந்த ராகு இருக்கிறதுனால அந்த சனி திசையில் அந்த ராகு புத்தி கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும். அப்போ இந்த சனி வந்து என்னன்னாக்கா சந்திர புத்தி சனிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் தொந்தரவு. சனிக்கு 8ஆம் வீட்டில் அந்த செவ்வாய் இருக்கிறது கொஞ்சம் தொந்தரவு. அடுத்து வர ராகு வந்து சனிக்கு 12ஆம் வீட்டில் அந்த ராகு புத்தி இருக்கிறது கொஞ்சம் தொந்தரவு தான். அடுத்து வர சனி தசையில் குரு புத்தி இந்த ஜாதகத்துக்கு 2030ல் வந்து பார்க்க சொல்ல நல்லாயிருக்கும். அப்போ வந்து என்னன்னாக்கா அந்த 29 வயசுக்கு மேலே 6ஆம் மாதம் வர சொல்ல அந்த சனி தசையில் குரு புத்தி 3க்கு 6 கூடிய 3க்கு 6 கூடிய புத்தியாக இருந்தால் கூட சுக்கிரனுக்கு பகைகரமாக இருந்தால் கூட சந்திரனுடைய அந்த வளர்பிற சந்திரனுடைய பார்வையில் இந்த குரு இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் இந்த இடத்துல வந்து பார்க்க சொன்னால் தாரதோஷத்துக்கு உண்டான அந்த சந்திர புத்தி, செவ்வாய், ராகு இந்த 3 புத்திகளுமே அந்த அளவு சரியில்லை. திருமணம் வந்து பார்க்க சொன்னால் அந்த குரு புத்தி வர சொல்ல தான் திருமணம் செய்கிற மாதிரி ஒரு அமைப்பு சூழ்நிலை வந்து உருவாகும். அதே மாதிரி வந்து குடும்ப வாழ்க்கை வந்து பார்க்க சொன்னால் அந்த சந்திரன், செவ்வாய், ராகு இந்த 3 புத்திகளுமே கொஞ்சம் உஷாராக நடந்துக்கிட்டு நன்மையை கொடுக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.